Hello friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, ரொம்ப சூப்பரான அதுவும் சிம்பிளான ஒரு வாழைக்காய் கிரேவி தாங்க செய்ய போகிறேன். இது இட்லி, தோசை அப்புறம் சாதத்து கூடவும் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வாழைக்காய் கிரேவி செய்கிறதுக்கு ஒரு வாழைக்காய் எடுத்துருக்குறேங்க. அதை மேல் தோலெல்லாம் சீவிட்டு கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி பீலர் இருந்ததுன்னா தோல் சீவுறதுக்கு ஈஸியாக இருக்குங்க. இல்லைனா கத்தியில் கூட நம்ம சீவி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி தோலெல்லாம் கட் பண்ணி எடுத்ததுக்கப்புறமா இப்போ நம்ம எந்த ஷேப்புக்கு வேணுமோ அந்த மாதிரி வாழைக்காயை கட் பண்ணிக்கலாங்க. எப்போ வாழைக்காய் கட் பண்ணாலும் பக்கத்துலேயே ஒரு பாத்திரத்தில் தண்ணி வச்சுக்கோங்க. கட் பண்ணதும் தண்ணியில் போட்டுருங்க, இல்லைனா கருப்பாயிடும். இப்போது வாழைக்காயை கட் பண்ணியாச்சுங்க. அடுத்து வேக வச்சிடலாம். அதுக்காக ஒரு பாத்திரத்தில் ஒரு அரை லிட்டர் கொஞ்சம் அதிகமாக தண்ணி சேர்த்துருக்குறேங்க. அந்த தண்ணி லைட்டாக கொதிக்க ஆரம்பிக்கும் போது நான் கட் பண்ணி வச்சுருக்கிற வாழைக்காயை தண்ணியில் சேர்த்துக்கிறேங்க. கூடவே கொஞ்சமாக உப்பு, ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூளும் சேர்த்து வாழைக்காய் முக்கால் வாசிக்கு கொஞ்சம் அதிகமாகவே வேகணுங்க. அது வரைக்கும் வேக வச்சுக்கலாம். இப்போது வாழைக்காய் வேக வச்சு ஒரு பத்து நிமிஷம் போல் ஆயிடுச்சுங்க. வாழைக்காயும் நல்லாவே வெந்துருச்சுங்க. திரும்பவும் நம்ம கிரேவியில் வேக வைக்கிறதுனால இந்த அளவுக்கு வெந்தால் கரெக்டாக இருக்குங்க. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு தண்ணியை வடிச்சிட்டு வாழைக்காயை மட்டும் எடுத்துக்கலாம். அடுத்து வாழைக்காய் கிரேவிக்கு அரைக்கிறதுக்கு என்னென்ன பொருள் தேவைன்னு பார்த்துடலாங்க. ஒரு கைப்பிடி அளவுக்கு தேங்காய் பீஸ் போட்டு எடுத்துருக்குறேங்க. இது கூடவே அரை டேபிள் ஸ்பூன் மிளகு, அரை டேபிள் ஸ்பூன் கசகசா, கூடவே கொஞ்சம் தண்ணியும் சேர்த்து ஓரளவுக்கு நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாங்க. கிரேவிக்கு தேங்காய் பேஸ்ட் ரெடி ஆகிடுச்சுங்க. அடுத்து கிரேவி செய்கிறதுக்கு வானல் அடுப்பில் வச்சுருக்கீங்க. வானல் சூடானதும் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலெண்ணெய் சேர்த்துருக்குறேங்க. எண்ணெய் சூடானதும் ஒரு கால் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துருக்கீங்க. சோம்பு பொரிஞ்சதும் ரெண்டு பெரிய வெங்காயம் பொடியாக நறுக்குனது அதையும் சேர்த்து எண்ணெயில் நல்லா வதக்கிக்கலாங்க. வெங்காயம் கண்ணாடி போல் வதங்கினதும் ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து அதோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கிக்கலாங்க. அடுத்து இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போனதும் மசாலாவெல்லாம் சேர்த்துக்கலாங்க. கால் டேபிள் ஸ்பூன் மஞ்சள் தூள், அரை டேபிள் ஸ்பூன் மிளகாய் தூள், அரை டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள், கால் டேபிள் ஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துக்கலாங்க. இது வீட்டில் அரைச்ச மசாலாங்க. இந்த வாட்டி காரம் கொஞ்சம் கம்மியாக தான் போட்டு அரைச்சிருக்கேன். அதனால் நான் இந்த அளவுக்கு சேர்த்துருக்கேன். உங்களோட காரத்துக்கு தகுந்தாப்புல நீங்கள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு எண்ணெயில் ஒரு வாட்டி வதக்குனதுக்கப்புறமா ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளியை மிக்சியில் அரைச்சி எடுத்து வச்சுருக்கேங்க. அதையும் சேர்த்துக்கலாம். இது கூடவே கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கலந்து விட்டு தக்காளியோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் கொஞ்சம் நேரம் கொதிக்க விட்டுறலாங்க. இப்போது ஒரு அஞ்சாறு நிமிஷம் போல் ஆயிடுச்சுங்க. தக்காளியோட பச்சை வாசனையும் போயிடுச்சு, நல்லா திக்காயிடுச்சுங்க. இந்த டைமில் வேக வச்சு வச்சுருக்கிற வாழைக்காயை சேர்த்து இந்த மசாலா கூட ஒரு வாட்டி பரட்டி விட்டுக்கலாம். அடுத்து வாழைக்காய் வேக வைக்கிறப்ப கொஞ்சம் உப்பு சேர்த்துருக்குறேங்க. இப்போ கிரேவிக்கு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். கூடவே அரைச்சி வச்சுருக்கிற தேங்காய் பேஸ்ட்டையும் இது கூட சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு ஒரு வாட்டி கலந்து விட்டு கிரேவிக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாங்க. ஒரு கால் லிட்டர் அளவுக்கு தண்ணி சேர்த்து கலந்து விட்டு உப்பு காரம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிவிட்டு நல்லா கொதிக்க விட்டுறலாங்க. ஒரு அஞ்சுலேருந்து ஆறு நிமிஷம் வரைக்கும் நல்லா கொதிக்கட்டுங்க. இப்போது கிரேவி ஒரு அஞ்சுலேருந்து ஆறு நிமிஷம் போல் நல்லாவே கொதிச்சிருச்சுங்க. பாருங்கள் எந்த அளவுக்கு திக்காயிடுச்சுன்னு. வாழைக்காயுமே நல்லா வெந்துருச்சுங்க. அவ்வளோதாங்க, டேஸ்டியான வாழைக்காய் கிரேவி சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இப்போது கட் பண்ணி வச்சுருக்கிற மல்லி இலையை சேர்த்துட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். இந்த டேஸ்டியான வாழைக்காய் கிரேவியை நீங்கள் சாதத்து கூட வச்சு சாப்பிடும்போது ரொம்ப சூப்பராக இருக்குங்க. அதே சமயம் இட்லி தோசை கூடவும் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். Thank you.